எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பனிகாலங்கள்லேருந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் கிட்டத்தட்ட 3-4 மாதம் மா இஞ்சி கிடைக்கும். மா இஞ்சிங்கிறது பார்க்க இஞ்சி மாதிரி இருக்கும், ஆனால் காரத்தன்மை அதிகம் இருக்காது. வாசனை பார்த்திங்கன்னா மாம்பிஞ்சு வாசனை அடிக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய மருத்துவ பலன் இருக்குது. இதில் 3 விதமான ட்ரெடிஷ்னல் ரெசிபி பார்க்க போகிறோம். அதில் 2 விதமான பிக்கிள் ரெசிபியும் ஒரு சாலடும் பார்க்க போகிறோம். இந்த 2 ஊறுகாயில் ஒரு ஊறுகாய் பார்த்திங்கன்னா மா இஞ்சி சீசன் இருக்கிறப்பே பச்சை மிளகும் சீசன் இருக்கும். அது ரெண்டையுமே சேர்த்து அதிக அளவு உப்பு, காரம், எண்ணெய் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிக்கிள் பார்க்க போகிறோம். இன்னொன்று மா இஞ்சி தொக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல நம்ம பச்சை மிளகு சொல்லுவோம் இல்லையா, அதை வச்சுண்டு இந்த மா இஞ்சி எலுமிச்சை பழத்தை வச்சுண்டு ஒரு ஊறுகாய் மெத்தடில் போட போகிறோம். ரொம்ப ட்ரெடிஷ்னல் மெத்தடு இது. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு இது நிறைய தெரியாது எப்படி பண்ணலான்னு. ரொம்ப சிம்பிள், அளவான உப்பு, ரொம்ப குறைச்சலான எண்ணெய், பச்சை மிளகு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், ஸ்பூனில் வந்து டேபிள் ஸ்பூனும் கிடையாது, சின்ன ஸ்பூனும் கிடையாது, ஒரு மீடியம் சைஸ் ஸ்பூனால் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன் ஒரு பவுலில். 2 எலுமிச்சம்பழம் காமிச்சேன் இல்லையா, முழுக்க நல்லா ஒரு டீ வடிகட்டில் நல்லா ஜூஸை புழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு அந்த சீடும் தனியாக வந்துடும். இந்த மாதிரி வடித்து வச்சுட்டு 2 எலுமிச்சம்பழம் ஜூஸையும் இந்த உப்பு கூட சேர்த்தாச்சு. இந்த ஜூஸ் புழிஞ்சப்பறம் அந்த எலுமிச்சம்பழத்தை ரொம்ப சின்ன சின்னதாக எவ்வளோ மேக்ஸிமம் முடியுமோ பொடி பொடி பொடியாக நறுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக இது ஊறும். இப்போ அந்த எலுமிச்சம்பழ ஜூஸ் உப்பு இருக்கிற அதுலேயே அந்த தண்ணி கூட போட்டுடலாம். அடுத்தது இந்த பச்சை மிளகாய் நல்லா வேர்லாம் எடுத்துகிட்டு நல்லா அலம்பி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு எடுத்திருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் வச்சுக்கோங்களேன். இதை எடுத்து சேர்த்தாச்சு. அடுத்தது மா இஞ்சி. மா இஞ்சியில் தோல் எடுத்துக்கலாம். தோல் எடுத்துட்டு நமக்கு எப்படி சௌகரியமோ நீளமாக நறுக்கலாம், இல்லை சின்ன சின்னதாக நறுக்கலாம், கேரட் பொரியலுக்கு நறுக்கிற மாதிரி. இப்போ நான் நறுக்கி காமிக்கிற பாருங்கள். ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறத நறுக்கிட்டு அதை நீல வாக்கில் நறுக்கிக்கிறேன். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாக போடாமல் கொஞ்சம் நம்ம இஞ்சி துண்டு நறுக்கிற மாதிரி நறுக்கணும்னா இதுவும் சீக்கிரமாக ஊறும். அதனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த நறுக்குன மா இஞ்சியை நம்ம அந்த எலுமிச்சம்பழம், அந்த பச்சை மிளகு, எலுமிச்சம்பழம் ஜூஸ், உப்பு எல்லாம் ஒரு பவுலில் இருக்குது இல்லையா, அது கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது எதுவுமே வதக்கக்கூடாது, அடுப்பில் வச்சு எதுவுமே வதக்கக்கூடாது. நல்லா கீழே வந்து அந்த உப்பு எலுமிச்சம்பழம் ஜூஸ் இருக்குது இல்லையா, அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதையே எலுமிச்சம்பழத்தை ஜூஸாக புழியாமல் அப்படியே நம்ம சின்ன சின்னதாக நறுக்கணும்னா சீக்கிரம் உங்களுக்கு ஃபங்கஸ் வரும். அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸு உப்பும் லிக்யூடாக இருக்கிறனால கிட்டத்தட்ட உங்களுக்கு 20லேருந்து ஒரு மாதம், 20 நாள் இல்லை ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்லாம். சீக்கிரமாகவும் ஊறும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இந்த 2 டீஸ்பூன் நல்லெண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கினதை இந்த எண்ணெயிலே சேர்த்துப்போம். ஆல்ரெடி உங்களுக்கு பச்சை மிளகுல காரம் இருக்குது, இருந்தாலும் அந்த மா இஞ்சிக்கும் எலுமிச்சம்பழத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இந்த தாளிதம் ஒரு மிதமான சூடு வந்தப்புறம் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி வச்சிங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நாள் கழித்து இதை சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு நாள் கழித்து பாருங்கள், அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸாக நம்ம சேர்த்ததுனால நல்லா பச்சை மிளகு, மா இஞ்சி, எலுமிச்சம்பழம் நல்லா ஊறின்னு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஊறுகாய் சாப்பிட முடியாதவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இந்த மாதிரி மா இஞ்சி பச்சை மிளகாய் ஊறுகாயாக செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்தது மீதி இருக்கிற மா இஞ்சியில் கொஞ்சமாக நான் எடுத்து மா இஞ்சி சாலட் பண்ண போகிறேன். அதுவும் கேரட் கூட சேர்த்து செய்கிறப்ப தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கேரட், ஒரு 2 மா இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு பாதி மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம். இப்போ கேரட்டையும் தோல் எடுத்து நறுக்கிக்கலாம், மா இஞ்சியும் தோல் எடுத்து நறுக்கிக்கலாம். இது எப்படி செய்யலாங்கிறத முதல்ல பார்க்கலாம். மா இஞ்சியும் நான் கேரட்டையும் ஒன்று போல் நீள நீளமாக நறுக்கியிருக்கேன். நம்ம இஞ்சி எப்படி நறுக்கிறோமோ அதே மாதிரி ஒரே மாதிரி நறுக்கிக்கோங்க. நறுக்கிறதுலே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோன்ற அளவுக்கு நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும். சம அளவு எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டையுமே ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ரொம்ப குறைச்சலாக ஒரு அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக 1/4 டீஸ்பூன் தான் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்து உப்பு கூட சேர்க்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரே ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இதைய பொரிஞ்சுன்னு இருக்க டைமில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை சீடு எடுத்துகிட்டு இப்படி புழிஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த மாயிஞ்சி சீசன் இருக்கிற வரைக்குமே நீங்கள் அதிக எண்ணெயெல்லாம் சேர்த்து ஊறுகாய் சாப்பிட இஷ்டம் இல்லைன்னா குறைச்சலான எண்ணெய், ரொம்ப குறைச்சலாக நம்ம உப்பும் சேர்த்துருக்கோம். இது வந்து 2 நாள் வரைக்கும் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நல்லாயிருக்கும். சீசன் முடிகிற வரைக்கும் அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிடுங்க. கடைசியாக மீதி இருக்கிற அந்த மா இஞ்சி, மொத்தம் நான் 1/4 கிலோ எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, கடைசியாக மீதி இருக்கிற அந்த மா இஞ்சி என்ன பண்ணுறேன், தோல் எடுத்துட்டேன். சின்ன நெல்லிக்காய் அளவு புளி இதுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். மா இஞ்சி தொக்கு அப்படின்னா கூட கண்டிப்பாக நம்ம புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த புளியை ஒரு முறை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நான் நல்லா ஊற வச்சுருக்கேன். முடிஞ்சால் வெந்நீரில் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நான் பச்சை மிளகு மா இஞ்சி போட்டு எலுமிச்சம்பழம் போட்டு ஒரு ஊறுகாய், அடுத்தது சாலட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், மீதி இருக்கிற மா இஞ்சி தோல் எடுத்து துருவி வச்சுட்டேன். கேரட் துருவலில் நல்லா கோபுரமாக ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு அதே கப்பால் நான் எடுத்து வச்சுருக்கிற அந்த நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை கப்புக்கு வேணும். அதனால் நல்லா தண்ணி விட்டு கடைசி வரைக்கும் நீங்கள் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலியில் டேபிள் ஸ்பூன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கணும். எண்ணெய் காஞ்ச உடனேயே நல்லெண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த துருவி வச்சுருக்கிற ஒரு கப்பு மா இஞ்சி சேர்த்துண்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம வதக்கிக்கணும். கையோடவே நான் அதுக்கு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தா நல்லா சீக்கிரம் வதங்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அந்த உப்பில் தான் உங்களுக்கு இது அந்த ரா ஸ்மெல்லும் போகணும், நல்லா உங்களுக்கு ஒரு சாஃப்டாகணும் இந்த மா இஞ்சி. புளி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது வேகாது. அதனால் புளிக்கரைசல் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 4 நிமிஷம் வதக்கிக்கலாம். மா இஞ்சி இப்போ கொஞ்சம் நல்லா நிறம் மாறிண்டே வருது. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்கிற அந்த புளி கரைசலை சேர்த்துக்கிறேன். முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் இருந்தது. அந்த சக்கை வர வரைக்கும் அந்த புளி எடுத்துன்னு இருக்கோம் இல்லையா, அது கடைசியாக சக்கை வர வரைக்கும் ஒரு 3 முறை நான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சேன். இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட எனக்கு அந்த புளி கரைசல் கிடச்சிது. இப்போ அதையும் சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி கரைசல் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் எடுத்துன்றதுக்கு கிடச்சிருக்கு. அந்த புளி கூட இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். புளி கரைசல் நல்லா ரா ஸ்மெல் போகணும். இப்போ பாருங்கள், ஒரு 1.5 டீஸ்பூன் நான் நார்மல் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது கூட கடுகு வெந்தய பொடி சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்க்குறேன். கடுகு வெந்தய பொடிலாம் நிறைய நான் வீடியோவில் போட்டிருக்கேன். கடுகு ஜாஸ்தியாகவும் வெந்தயம் கம்மியாகவும், அதாவது ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டா நினச்ச நேரம்லாம் ஊறுகாய் போடலாம். சாம்பாருக்கு கூட நாங்கள் இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி மேலே தூவி விடுவேன். நல்லா கமகமன்னு இருக்கும் சாம்பார்லாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நிறம் போகாமல் இருக்குது. நிறம் அந்த கரெக்டாக வந்தாலே இந்த காரம் சரியாக இருக்குதுன்னு அர்த்தம். டேஸ்ட் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட இதுக்கு நான் 2 டீஸ்பூன் மொத்தத்தில் நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். லேசாக உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு கொடுக்கும் ஓரங்களில். அதிக அளவு எண்ணெயெல்லாம் சேர்க்கல, 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். அந்த ஓரங்கள் எண்ணெய் கசிய ஆரம்பித்தோடனே ஊறுகாய் ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். நம்ம கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். 3 விதமான மாயிஞ்சி ரெசிபி போட்டிருக்கேன் பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த சாலடு பார்த்திங்கன்னா 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிட்லாம்.
பச்சை மிளகோடு சேர்ந்துருக்கிற அந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15-20 நாள் வச்சுருக்கலாம். ஒரு மாதம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா சாப்பிட்லாம். அதே போல் இந்த மா இஞ்சி தொக்கும் ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்லாம். பாட்டிலில் மேலே கொஞ்சம் எண்ணெயும் அதிகமாக விட்டுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். மா இஞ்சியில் 2 விதமான ஊறுகாய் ஒரு சாலட் பார்த்தாச்சு. உங்களுக்கு எந்த விதமான மா இஞ்சி ரெசிபி பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க சீசன் இருக்கிற வரைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.